என் பேர் அப்துல் காதர். நான் திண்டுக்கல் மாவட்டம் வந்து வடமதுரையில் தோட்டம் வச்சுருக்கேன். இபிக்கு ட்ரை பண்ணால் ரொம்ப லேட்டாகும்னு சொல்லி சோலார் போடலான்னு ஒரு ஐடியா வந்துச்சு எனக்கு. அப்புறம் சோலாருக்காண்டி நிறைய இடத்துல தேடினேன். அப்புறம் யூடியூப்பில் பார்க்கும்போது இதில் நல்லா ரிவ்யூ இருந்துச்சு கேடெக் மோட்டருக்கு. ஸோ கால் பண்ணேன். கால் பண்ணி நல்லா ரெஸ்பான்ஸும் பண்ணாங்க. ஒரு ரெண்டு நாளில் வந்து எனக்கு எல்லாம் செக் பண்ணிவிட்டு மோட்டர் எல்லாம் ஃபிட் பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா போருக்கு ஒரு மோட்டரும் சம்புக்கு ஒரு மோட்டர் போட்டிருக்கேன். போருக்கு த்ரீ ஹெச்பி போட்டிருக்கேன், சம்புக்கும் த்ரீ ஹெச்பி போட்டிருக்கேன். ஐநூறு அடியில் போட்டிருக்கேன். ஓட்டி காமிச்சாங்க. பசங்களும் வந்து நல்லா வேலை பார்த்தாங்க. ஓட்டி காமிச்சாங்க. பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் இபியில் போட்டாலும் எனக்கு ரொம்ப நாள் ஆயிருக்கும், கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் வரைக்கும் ஆயிருக்கும். ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிச்சு. திருப்தியாக இருக்கேன் நான். விவசாயிகள் வந்து சோலார் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்கள காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நல்லா ரெஸ்பான்ஸ் நல்லா இருந்துச்சு எனக்கு.